வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் லக்னாதிபதியோட பார்வைப்படக்கூடிய இடம் எந்த அளவுக்கு வலுப்பெறும், எந்த அளவுக்கு நன்மைகளை தரும், என்ன தரும் அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடிப்படையில் லக்னாதிபதி வலிமை பெறுறது அப்படிங்கிறது ஜாதகத்தில் ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த ஜாதகருக்கு தேவையான பாக்கியங்கள் எல்லாம் அந்தந்த வயதில் வயதுக்கேற்ற மாதிரி தங்கு தடை இல்லாமல் கிடைக்கும். அதே போல் எந்த மாதிரியான தசாபுத்திகள் நடந்தாலும் லக்னாதிபதி வலுப்பெற்றிருக்கக்கூடிய ஜாதகங்கள் அந்த தசாபுத்தியை ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமை இருக்கும். யோகமான தசை நடந்ததுன்னா யோகத்தை பல மடங்கு பெருக்கியும், அபயோக தசை நடக்கும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தெம்பையும் தரும் லக்னாதிபதியோட வலிமை. இதை தாண்டி லக்னாதிபதி மாதிரி ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், உத்வேகம் தரக்கூடிய, தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு பாவகம், ஒரு அதிபதி கிடையவே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு லக்னாதிபதி தரக்கூடிய தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட லக்னாதிபதி பார்க்கக்கூடிய வீடுகள் என்ன பலம் பெறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். இப்போது ஒரு ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல மீன லக்னம், மீன லக்னத்துக்கு மூணாம் வீட்டில் பகை வீட்டில் குரு இருக்கார். மூணாம் வீட்டில் முழு மறைவாக இருக்கார். குருவுக்கு மூணாம் வீடு முழு மறைவு தரக்கூடிய வீடு. ஆனால் அவர் தன்னோட ஏழாம் பார்வையால் ஒன்பதாம் வீட்டையும், சிறப்பு பார்வையால் ஏழாம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் பார்க்குறாரு. இதில் ரொம்ப ஸ்பெஷலான நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். குரு பார்க்கக்கூடிய ஒன்பதாம் வீடு மிகப்பெரிய அளவில் வலிமை பெறும். ஏன்னா குரு 3ல் மறைஞ்சிருந்தாலுமே கூட அவர் நேரடியாக தன்னோட ஒளி மொத்தத்தையும் பவர் மொத்தத்தையும் ஸ்ட்ரென்த்து மொத்தத்தையுமே ஒன்பதாம் வீட்டு மேலே டைரெக்டாக அவர் வந்து கொடுக்குறார். ஸோ that இந்த ஜாதகம் வளர வளர தந்தையோட வளர்ச்சி அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஒன்பதாம் வீடு குரு தொடர்பில் இருக்கனால பாக்கியம், சமுதாயத்தில் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, பேரு, புகழ், பக்தி, நெறி, அசையா சொத்துக்கள், குருவோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய தனம், இது எல்லாமே மனமகிழ்ச்சியோட ஒரு குடும்பத்தால் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த குழந்தை வளர வளர குடும்பத்தோட ஒட்டுமொத்த பொருளாதாரமும் இன்க்ரீஸ் ஆகும். குரு நேரடியாக ஒன்பதாம் வீட்டை பார்க்குறனால தந்தையோட வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தில் இந்த இடத்துல அளவுக்கு அதிகமாக இருக்கும். குரு ஒன்பதாம் வீட்டை நேரடியாக தொடர்பு கொள்ள அமைப்பு இருக்கிறனால. ஸோ லக்னாதிபதி ஒன்பதாம் வீட்டை தொடர்பு கொள்றனால தந்தையோட சப்போர்ட்டில் இந்த குழந்தை வாழ்க்கையில் மேலே வரணும் அப்படிங்கிறது அமைப்பு. இந்த குழந்தை வளர வளர தந்தையும் வாழ்க்கையில் மேலே வரணும் அப்படிங்கிறது அமைப்பு. ஸோ that தந்தைக்கும் மகனுக்குமான உறவு இந்த இடத்துல நல்லா ஸ்ட்ராங் ஆகும் லக்னாதிபதி ஒன்பதாம் வீட்டை தொடர்பு கொள்றனால. சப்போஸ் குரு தசையே நடைமுறைக்கு வந்துட்டா, குரு தசை நடைமுறைக்கு வரும்பொழுது சரியான ஏஜில் வரும்பொழுது கண்டிப்பாக இவருக்கு எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கோ அதை விட பல மடங்கு வளர்ச்சி அவங்க தந்தைக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் வீட்டை குரு நேரடியாக தொடர்பு கொள்கிறார். ஸோ that தந்தைக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பை லக்னாதிபதி ஒன்பதாம் வீட்டை தொடர்பு கொள்கிறனால கிடைக்கிது.
இவர் 7ஆம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் பார்க்குறார். ஸோ இதுக்கான அர்த்தம் என்ன? ஓரளவு வசதியான குடும்பத்தில் இவர் திருமணம் பண்ணுவார். ஆணாக இருந்தால் வசதியான ஒரு பெண் குடும்பத்தில் பெண் எடுப்பார், பெண்ணாக இருந்தால் ஒரு வசதியான ஆண் குடும்பத்தில் பெண் எடுப்பார். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளை லக்னாதிபதி தொடர்பு கொள்ளக்கூடிய வீடுகள் இண்டிகேட் பண்ணும். சார், இந்த இடத்துல நீங்கள் குரு வச்சு பேசுகிறீங்க, குரு இயற்கையாகவே சுபகிரகம், ஸோ அதனால் குருவுக்கு மட்டும்தான் இந்த அளவு கொடுக்க முடியுமா, மற்ற கிரகங்களால் கொடுக்க முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட இருக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரக்கூடிய சார்ட்டில் லக்னம் கடக லக்னம், லக்னாதிபதி சந்திரன் லக்னத்துக்கு 10ல் கேந்திரம் பெற்றிருக்கார். சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள்ள கேந்திரத்தில் இருக்காங்க. அதை தாண்டி சூரியனுக்கு 4ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கார், வளர்பிறையாக இருக்கார், வலுப்பெற்றிருக்கார். ஸோ எப்பொழுதுமே சந்திரனோட நிலையை நம்ம எடுக்கும் பொழுது சூரியனோட நிலையும் நம்ம பார்க்கணும். காரணம், சூரியனை பேஸ் பண்ணி தான் சந்திரன் வலுப்பெறுவார் அல்லது பலவீனமாவார். ஸோ இந்த இடத்துல வலிமையாக தான் இருக்கார், வளர்பிறை சந்திரனாக இருக்கார். ஒரு 60% ஸ்ட்ரென்த்தோட இந்த இடத்துல லக்னாதிபதி வலுத்திருக்கார். இப்போது இந்த லக்னாதிபதி பார்க்கக்கூடிய வீடுன்னு ஒன்று இருக்குல்ல, லக்னாதிபதி 10ல் வலுப்பெற்று 4ஆம் வீட்டை பார்க்குறனால இந்த ஜாதகர் லக்னாதிபதி 10ல் இருக்கக்கூடிய அமைப்புனால வேலை தொழிலில் இவரை மாதிரி ரிஸ்க் எடுக்க முடியாது. துணிஞ்சு இறங்கி எந்த ஒரு விஷயத்தையுமே போல்ட்டாக பண்ணக்கூடிய ஆள். வாழ்க்கை முழுக்க நிரந்தரமான வருமானத்தை ஏதோ ஒரு வழியில் உருவாக்கக்கூடிய தன்மை லக்னாதிபதி 10ல் இருக்கனால கிடைக்கும். அதே லக்னாதிபதி 4ஆம் வீட்டை பார்க்குறனால தாயோட அன்பு அல்லது தாய்க்கு நிகரான யாரோ ஒருத்தரோட அன்பு இந்த ஜாதகருக்கு வாழ்நாள் முழுக்க கிடைக்கும். ஊரே திரும்பி பார்க்குற மாதிரி, அந்த ஊரில் இவரை மாதிரி ஒரு வீடு கட்டவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு வீடு கட்டுவார். ஸோ லக்னாதிபதி 10ஆம் வீட்டில் வலுப்பெற்று 4ஆம் வீட்டை நேரடியாக தொடர்பு கொள்கிறனால அவர் இருக்கக்கூடிய சரௌண்டிங்கில் யாருமே கட்டாத மாதிரி ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு பெரிய வீடு கட்டுவார். அல்லது 2-3 காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விடக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயத்தை லக்னாதிபதி நேரடியாக 4ஆம் வீட்டை வலுப்பெற்று தொடர்பு கொள்ளும் பொழுது கிடைக்கும். இந்த இடத்துல சுக்கிரன் வலுத்திருந்தாலும் சரி, வலுத்து இல்லைனாலும் சரி, வலுத்திருந்தால் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் 2-3 கிடைக்கும். வலுக்கலை அப்படின்னா 1 அல்லது 2 கிடைக்கும். ஸோ அது பெருகுமா பெருகாதாங்கிறது அந்த சுக்கிரனோட ஸ்ட்ரென்த்து. ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த லக்னாதிபதி பார்வையோட ஸ்ட்ரென்த்து. உங்களுக்கு கண்டிப்பாக வித்தியாசம் புரியும். ஸோ அந்த சந்திரன் வலுப்பெற்று 4ஆம் வீட்டை பார்க்கறனால சந்திர தசை நடைமுறைக்கு வரும்பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகரால் ஊரே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு வீடை கட்ட முடியும். சப்போஸ் சந்திர தசை வாழ்க்கையில் வரவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வாழ்க்கை முழுக்க சொகுசாக இருக்கிற மாதிரி ஒரு வீட்டில் அவர் இருந்துட்டு போவார். அல்லது அவர் இருக்கக்கூடிய இடம் எப்பொழுதுமே சுகமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக ஒரு என்ஜாய்மெண்ட் ரிலேட்டடான லைஃப் ஸ்டைலில் இருக்கும்.
இந்த அளவுக்கு லக்னாதிபதி பார்க்கக்கூடிய பார்வைக்கான பலம் அப்படிங்கிறது அதிகம். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் ரிஷப லக்னம், லக்னாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் லக்னத்தில் ஆட்சி பெற்றிருக்காரு, வலுப்பெற்றிருக்காரு. இந்த இடத்துல சுக்கிரன் களத்திர காரகனாகவும் இருக்கார். அவர் ஏழாம் வீட்டை நேரடியாக பார்க்குறாருல, அந்த பார்வைக்கான ஒரு சிறப்பு பலன் அப்படிங்கிறது உண்டு. என்ன அப்படின்னா, சுக்கிரன் வலுப்பெற்று ஏழாம் வீட்டை தொடர்பு கொள்றதுனால நல்ல ஒரு அழகான மனைவி, ஒரு நல்ல கணவன், அதாவது ஆணாக இருந்தால் நல்ல அழகான மனைவி, பெண்ணாக இருந்தால் நல்ல ஒரு அழகான கணவன் கிடைப்பாங்க. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி ஏழாம் வீட்டை நேரடியாக தொடர்பு கொள்றதுனால உங்களோட வேவ் லென்த்துக்கு செட் ஆகிற மாதிரி ஒரு பார்ட்னர் கிடைப்பாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல். உங்களுக்கு எகெயின்ஸ்டான ஒரு வேவ் லென்த்து கொண்ட ஒரு ஆள் உங்களுக்கு பார்ட்னராக வரமாட்டாங்க. உங்களோட வேவ் லென்த்துக்கு, உங்களோட ஆசைக்கு, உங்களோட அனுசரிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு அழகான வாழ்க்கை துணை கிடைக்கும். திருமணம் ஆனதுக்கப்புறம் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா லக்னாதிபதி நேரடியாக ஏழாம் வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடிய காரணத்தினால திருமணத்துக்கு அப்புறம், அதாவது 27, 28 அல்லது 30 வயசுக்கு அப்புறம் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்த லக்னாதிபதி தருவார். ஏன்னா ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் உங்களோட 30 பிஃபோர் ஏஜ் அல்லது 33 அந்த திருமணத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கையை குறிக்கக்கூடிய வயது தான் அந்த ஏழாம் பாவகம் வரையிலும். ஸோ அந்த பாவகத்தை நேரடியாக சுக்கிரன் தொடர்பு கொள்றதுனால திருமணத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல உயர்வை இந்த அமைப்பு தரும். அதே போல் ஒரு லக்ஸுரியான ஒரு லைஃப் ஸ்டைலை திருமணத்துக்கு அப்புறம் தரும். ஒரு சுகத்தை, இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் பார்க்காத சுகத்தை, பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாத்தையும் அந்த ஏழாம் வீட்டை பார்க்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு தருவார். காரணம் அவர் லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால. ஸோ லக்னாதிபதி வலுப்பெற்று அல்லது வலிமை குறைந்து எப்படி இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய பாவகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வளரும். அவர் வலுப்பெற்று பார்க்கும் பொழுது அது பல மடங்காக கிடைக்கும். வலுப்பெறாத பொழுது அது 1 அல்லது 2ஆக கிடைக்கும். இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ். ஸோ 10 விஷயம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இடத்துல 1 2ஆக கிடைக்கும். வலுத்து பார்த்தா 10க்கு 11ஆக கூட கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Stay tuned. Thank you. Bye.